இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லுகிற காரியம், அவர் உங்களை நேசிக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். Jesus loves you. He cares for you. உங்களை அவர் அதிகமாய் நேசித்தபடியினால் தன்னுடைய ஜீவனை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த காலத்திலே நீங்கள் அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் உங்களுடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை கேட்கிறார். உங்களை உருவாக்கின தேவன், உங்களை வளர்த்த தேவன், உங்களை இதுவரை பார்த்து கொண்டிருக்கிற தேவன் இந்த நேரத்திலே நீங்கள் அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்றும், அவர் ஏற்கனவே உங்களை அறிந்திருக்கிறார், நீங்கள் அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்றும், அவர் சிலுவையிலே உங்களுக்காக செய்து முடித்த காரியத்தை நீங்கள் விசுவாசித்து அதை நம்பி, என்னுடைய பாவத்துக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், அவருடைய இரத்தத்தினாலே எனக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பு ஏற்படுகிறது என்று நீங்கள் நம்பி அவரை உங்கள் இரட்சகராகவும் கடவுளாகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களிடத்தில் என்று கேட்கிறார். ஆகையால் இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புக் கொடுங்கள். அவரை உங்கள் கடவுளாக ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து அவருடைய பிள்ளைகளாக வாழும்படியாக உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலே தேவனுடைய பிள்ளைகளை நாங்கள் பார்க்க போகிற காரியம், எப்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தனக்கு ஏற்பட்ட துக்கத்தை கையாண்டார். How did Jesus handle the grief? நாலு சுவிசேஷங்களும் இந்த காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு சுவிசேஷத்தில் இந்த காரியத்தை பார்க்கலாம். பதினாலாம் அதிகாரம் நமக்கு நமக்கு தெரிந்த சம்பவம். யோவான் ஸ்நானகன் கொல்லப்படும் போது, சிரச்சேதம் செய்யப்படும் போது ஆண்டவருக்கு துக்கம் உண்டாயிற்று. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு பிரியமானவர்களுடைய இழப்பு நமக்கு அந்த கிரீஃப், அந்த துக்கத்தை கொண்டு வருகிறது. அது மட்டுமல்ல, நாங்கள் எதிர்பாராமல் அது அந்த காரியம் மட்டுமல்ல, நாங்கள் எதிர்பார்க்க எதிர்பார்க்காத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கும் போது நம்முடைய வாழ்க்கையிலே துக்கம் ஏற்படுகிறது. எப்படிப்பட்ட துக்கமா இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுடைய உறவுகளை இழந்த துக்கமா இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது நடக்கக்கூடாத சம்பவங்கள் நடந்த துக்கமா இருந்தாலும் பரவாயில்லை, எப்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதை கையாண்டார். அதற்கு பிற்பாடு அவருடைய இன்னொரு ப ஊழியத்தினையோ இன்னொரு பரிமாணத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, அந்த காரியத்தை பார்க்கலாம். மத்தேயு பதினாலு பதிமூன்று பன்னிரெண்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அவருடைய சீஷர்கள் வந்து உடலை அடக்கம் பண்ணி பின்பு போய் அந்த சங்கதியை இயேசுவுக்கு அறிவித்தார்கள்.
யோவான் ஸ்நானகன் சிரச்சேதம் செய்யப்பட்ட சங்கதியை அவருடைய சீஷர்கள் இயேசுவுக்கு அறிவித்தார்கள். பதிமூன்றாம் வசனம். இயேசு அதை கேட்டு அவ்விடம் விட்டு படவிலேறி வனாந்தரமான ஓரிடத்துக்கு தனியே போனார். எனக்கு பிரியமானவர்கள், அதை கேட்ட உடனே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்த காரியம் ஆண்டவருடைய பிரசன்னத்துக்கு போனார். நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு இழப்பு ஏற்படும் போது, துக்கம் ஏற்படும் போது, சரோ வரும்போது, கிரீஃப் வரும்போது எங்கே நாங்கள் போகிறோம் என்பது காரியமாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவருக்குள் இருக்கும் போதே நமக்கு இப்படியான காரியங்கள் ஏற்படுது என்று சொன்னால், ஆண்டவரை விட்டு நாங்கள் இருந்தோம் என்றால் அப்படியான பாதிப்புகள் ஏற்படும். நீங்கள் ஒருவேளை கேட்கலாம், ஆண்டவருக்குள் இருக்கிற எனக்கு ஏன் இப்படியான காரியங்கள் ஏற்படுகிறது? நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், ஆண்டவர் நீங்கள் ஆண்டவருக்குள் இருக்கும் போதே உங்களுக்கு இப்படியான காரியங்கள் ஏற்படுகிறது என்று சொன்னால், நீங்கள் ஆண்டவரை விட்டு இருப்பீர்கள் என்றால் அப்படியான காரியங்கள் உங்களுக்கு ஏற்படும். நமக்கு வேற எந்த இடமும் இல்லை பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சமூகம் மட்டும்தான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்தது போல ஆண்டவருடைய சமூகத்திலே போய் அவருக்கு முன்பாக நாங்கள் நிற்கும் போது எங்களுடைய துக்கம் எல்லாம் எங்கள் கண்கள் வழியாக கண்ணீராக அது வெளியேறும். ஏனென்றால் நம்முடைய கண்ணீரை அவர் துருத்தியிலே வைத்திருக்கிறார். வேறு எந்த இடத்தையும் தேடாதீர்கள் பிரியமானவர்களே. யாரும் உங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியாது. எந்த காரியமும் உங்களுக்கு ஆறுதலை தர முடியாது. வேற எந்த வழியிலும் போய்விடாதீர்கள். தேவனை விட்டு பிரித்து வேற காரியங்களுக்கு போய்விடாதீர்கள். ஆல்கஹால் உங்களுக்கு உங்களுடைய கிரீஃப்ல இருந்து உங்களுக்கு விடுதலை தராது. சப்ஸ்டன்ஸ் உங்களுக்கு விடுதலை தராது. ஆண்டவருடைய சமூகம் மட்டுமே, அது அதில் மட்டுமே நீங்கள் உங்களுடைய துக்கத்துக்குரிய அந்த துக்கத்திலிருந்து நீங்கள் வெளி வர முடியும். ஆண்டவருடைய சமூகத்துக்கு போய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்தது போல அவர் கேள்விப்பட்ட உடனேயே தனியாக வனாந்திரத்துக்கு போனார். அவர் ஜெபம் பண்ணுகிற இடத்துக்கு போனார். ஆண்டவரை சந்திக்கிற இடத்துக்கு போனார். உங்களுடைய பிரேயர் ரூமுக்கு போங்கள். உங்கள் கண்ணீர் கண்ணிலிருந்து கண்ணீர் வரட்டும். உங்களுடைய துக்கம் அந்த கண்ணீரோடு அப்படியாக கரைந்து போகட்டும். ஆண்டவருடைய ஆண்டவர் செய்த அதே மாதிரியை நாங்களும் பின்பற்றுவோம். அதுக்கப்புறமாக பார்க்கும்போது ஆண்டவர் முதலாவதாக அநேகரை போஷி போஷித்த சம்பவத்தை நாங்கள் பார்க்கிறோம். அந்த சம ஆண்டவருடைய சமூகத்திலே போய் முறுமுறுக்காமல், யோவான் ஸ்நானகன் கொலை செய்யப்பட்டான்டா நான் என்ன நினைக்கிறேன் என்று சொன்னால், அவருடைய வேலை அவன் ஆண்டவர் யோவான் ஸ்நானகனை இந்த பூமிக்கு அனுப்பின வேலை முடிந்து விட்டது. அதனால் தான் அவர் அவருடைய சிர அவன் சிரச்சேதம் செய்வதற்கு ஆண்டவர் அனுமதித்தார். அவருடைய வேலை முடிந்து விட்டது. எல்லாவற்றால் அவர் யாரும் யாரையும் எதுவும் செய்ய முடியாது. ஆண்டவர் எடுத்துக்கொண்டார்.
ஆனால் அந்த அந்த காரியத்தை சரியாக ஆண்டவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கையாண்டபடியினால் அவர் வெளியிலே வரும்போது அவர் தேவனுடைய குமாரனே இந்த காரியத்தை செய்தார் என்று சொன்னார். நாங்கள் எவ்வளவு அதிகமாய் செய்ய வேண்டும் பிரியமானவர்களே. வழியிலே வரும்போது அவருடைய ஊழியத்தினுடைய வேறொரு பரிமாணத்தை நாங்கள் பார்க்கிறோம். முதல் முறையாக அவர் அநேகரை போஷித்த காரியத்தை பார்க்கிறோம். அநேகரை இன்னும் அதிகமாய் சொஸ்தமாக்க மனதுருகிய கேள்விப்பட்ட உடனே எல்லோரையும் சொஸ்தமாக்கினார் என்று பார்க்கிறோம். போஷித்தார் என்று பார்க்கிறோம். இங்க சொல்லப்பட்டிருக்கிறது ஏறக்குறைய ஐயாயிரம் பேருக்கு போஷித்தார். ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் தவிர ஐயாயிரம் பேர் இருந்தார்கள். இன்னொரு இது இந்த காரியத்தை இதிலே தான் முதல் முறையாக நாங்கள் பார்க்கிறோம். யோவான் ஸ்நானனுடைய அந்த துக்கம் ஏற்பட்ட பின்பதுக்காக ஆண்டவருடைய ஊழியத்திலே இன்னொரு பரிமாணத்தை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ஊழியம் செய்கிறவர்களாய் இருக்கலாம். மிகவும் ஒரு கொடிதான துக்கம் உங்களுடைய இருதயத்தில் இருக்கலாம். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கலாம். நீங்கள் எதிர்பாராத ஒரு சம்பவம் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கலாம். ஆண்டவர் செய்த மாதிரி அவருடைய சமூகத்திலே போய் எங்களுடைய கண்ணீரை நாங்கள் அவருடைய சமூகத்திலே சிந்தும் போது எங்களுடைய துக்கம் எல்லாம் கரைந்து போகும். அதற்கு பின்பாக நீங்கள் பாருங்கள், உங்களுடைய ஊழியத்திலே இன்னொரு பரிமாணத்தை நீங்கள் பார்க்க முடியும். இன்னொரு வித்தியாசமான அபிஷேகத்தை நீங்க பார்க்க முடியும். இன்னொரு விதத்திலே இன்னும் அதிகமாய் ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவதை நீங்கள் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, எனக்கு பிரியமானவர்களே, ஐந்து வருஷத்துக்கு முன்பாக என்னுடைய தாயார் இறந்தார். எனக்கு மிகவும் மிகவும் இலங்கைக்கு போய் திரும்பி வந்திருந்தேன். மிகவும் துக்கமாயிருந்தது. உங்களுக்கு தெரியுமா, அந்த வேளையில் தான் ஆண்டவர் என்னுடைய ஊழிய காரியத்தை எனக்கு வெளிப்படுத்தினார். என்னை கொண்டு என்ன செய்ய போகிறார் என்று அந்த துக்கத்திலே நான் இருந்த போதுதான் ஆண்டவர் ஒரு சொப்பனம் மூலமாக எனக்கு வெளிப்படுத்தினார். ஆகையால் துக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், ஆண்டவருடைய வழியை கை கொள்ளுங்கள். உங்களுடைய அதுக்கு பிற்பாடு நீங்கள் அதை சரியாக கையாண்டீர்கள் என்று சொன்னால் அதற்கு பிற்பாடு உங்களுடைய ஊழியத்திலே ஒரு வித்தியாசமான பரிமாணத்திலே ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவதை பார்க்க முடியும். ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் அனைவரையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.